கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே JanaNayagan படத்தோட ட்ரெய்லருக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ட்ரெய்லரையும் தாண்டி இப்போ ஆடியோ லான்ச் மெயினான ஒரு விஷயம். ஸோ இந்த விஷயத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 or 6 டேஸில் வந்து நம்மளுக்கு JanaNayagan படத்தோட ஆடியோ லான்ச் நடக்க போகுது மலேசியாவில். சினிமா ரீதியான சூப்பரான ஸ்பீச் வந்து நம்ம தளபதி அவர்கள் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிறோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாச்சும் பேசுவார். கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு முரண்பாடான ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிறாங்க. எல்லாருமே மேக்ஸிமம் எதிர்பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த ட்ரெய்லராக இருக்கட்டும், ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ஒரு நம்ம JanaNayagan ஸோ ரெண்டு படத்துக்கான அந்த இஷ்யூ அப்படின்றது பயங்கரமாக போயிட்டுருக்கு. வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம சிவகார்த்திகேயன். அதுதான் உண்மையான விஷயம். சோஷியல் மீடியாவில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா போட்டு தாக்குறாங்க இப்போ. ஸோ அதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னா சிவகார்த்திகேயன் அண்ட் நம்ம தளபதி ரெண்டு பேத்துக்குமான பாண்டிங் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது தெரியும். ஸோ இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தகர்க்கிற அளவில் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய பராசக்தி படத்தை 9ஆம் தேதி பண்ணது, 9ஆம் தேதி 10ஆம் தேதி. ஸோ இந்த மாதிரி பண்ணது வந்து ஒரு மிகப்பெரிய தப்பான விஷயம் அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. அது 100% உண்மையான ஒரு விஷயம் தான். ஸோ தளபதி அவர்கள்னாலே பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு நிறைய ஃபேன்ஸ் பேஸும் இருந்துச்சு. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ எல்லாருமே ஆப்போசிட்டாக மாறிட்டாங்க. ஸோ என்ன தான் வந்து JanaNayagan படம் வந்து வேறு லெவலில் இல்லை சுமாராக இருக்குது அப்படின்னாலும் பராசக்தி படத்துக்கு ஒரு ஆள் வந்து போக மாட்டாங்க அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் பண்ணி விட்டுருக்காரு சிவகார்த்திகேயன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் படத்தோட ரிலீஸ் வந்து கொஞ்சம் தள்ளி போடுறாங்க, என்ன ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் ஏதாவது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.